அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கையின் முக்கிய அம்சங்கள் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இல்லை ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, பள்ளி கல்வியில் தமிழை முதல் மொழியாக நிலைநிறுத்துவது அவசியம். தொடக்க நிலை முதல் பல்கலைக்கழக நிலை வரை தமிழ் வழி கல்வியை வழங்குதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இருமொழி கொள்கையை கடைப்பிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கடுத்து மூன்று, ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்புகளுக்கான பொதுத் தேர்வுகள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மத்திய கல்விக் கொள்கையில் இருக்கணும்னு சொன்னாங்க, ஆனால் இவங்க வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. கல்வி மாநில பட்டியலில் வர வேண்டும் சொல்லியிருக்காங்க. நீட் தேர்வு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து நீட் உள்ளிட்ட தேர்வுகளுக்கு பயிற்சி அளிக்கும் மையங்கள் மற்றும் தனியார் கல்வி நிலையங்கள் விளம்பரப்படுத்தப்படுவதை தடை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கடுத்து கல்லூரி சேர்க்கையின் போது பன்னிரெண்டாம் வகுப்பு மதிப்பெண்களுடன் பதினொன்றாம் வகுப்பு மதிப்பெண்களும் இடம்பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ நமக்கு அட்மிஷன் இது எல்லாமே பன்னிரெண்டாம் வகுப்பு மதிப்பெண்களை வச்சு தான் கொடுக்குறாங்க. தற்போது பார்த்திங்கன்னா பதினொன்றாம் வகுப்பு மதிப்பெண்களும் இடம்பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நிறைய ஸ்கூலில் லெவன்த்து ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஃபெயில் ஆகிட்டு இருக்காங்க. ஈவன் டுவெல்த்து பாஸ் பண்ணாலுமே லெவன்த்தில் அவங்க அரியர் வந்து கண்டினியூ ஆகிருக்கு. அதில் நிறைய டீச்சர்ஸு, ஆசிரியர் சங்கங்கள் இது எல்லாமே கோரிக்கை வச்சது என்னென்னா, லெவன்த்துக்கான பப்ளிக் எக்ஸாம்ஸ் வந்து வேணாம். ஏன்னா அவங்க கண்டினியூவாக டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்து இது எல்லாமே எழுதுகிறாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். ப்ளஸ் வந்து டுவெல்த்தில் இதனாலேயே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரிசல்ட் வந்து குறையுது, இடைநிற்றல் இது எல்லாமே இருக்குது. அவங்களால அடுத்தடுத்து படிக்க முடியல. அதனால் லெவன்த்துக்கான பப்ளிக் எக்ஸாமை கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் தற்போது பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு மதிப்பெண்ணும் பன்னிரெ பதினோராம் வகுப்பு மதிப்பெண்ணும் இடம்பெறணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. சிபிஎஸ்சி, டீம்டு யூனிவர்சிட்டி ஆகியவற்றுக்கான கட்டணங்களை சீரமைப்பதற்கான ஒரு குழு அமைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்போக்கன் இங்கிலீஷ் தவிர ஸ்போக்கன் தமிழ் மீது முதன்மையான கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து அங்கன்வாடி மையங்களுக்கு தாய் குழந்தை பராமரிப்பு மையங்கள் அப்படின்னு பெயர் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கடுத்து எம்ஜிஆர் பல்கலைக்கழகம், அண்ணா பல்கலைக்கழகம், தமிழ் பல்கலைக்கழகம் ஆகிய பல்கலைக்கழகங்களில் ஆராய்ச்சி மையங்களாக அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கடுத்து ஐந்து வயது பூர்த்தியானவர்கள் ஒன்றாம் வகுப்பில் சேரலாம். சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் ஆறு வயது பூர்த்தியானவர்கள் தான் முதல் வகுப்பில் சேர முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு தொடர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நிறைய பேர் வந்து லெவன்த்துக்கு பப்ளிக் எக்ஸாம்ஸ் வந்து வேணாம் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வச்சுட்டு இருந்தாங்க. தற்போது தொடர வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தமிழ் பல்கலைக்கழகத்தை சர்வதேச சர்வதேச தரத்திற்கு உயர்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கடுத்து தமிழ்ச்சங்கம் நடத்தும் கல்லூரிகள் தமிழ் ஆய்வு மற்றும் ஆராய்ச்சி வளர்ச்சி போதிய நிதி ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிராமப்புற மற்றும் பழங்குடியினர் பகுதிகளில் உள்ள குழந்தைகளுக்கு அதிக விளையாட்டு வசதிகள் மற்றும் முறையான பயிற்சி, விளையாட்டு மைதானங்கள் மற்றும் விளையாட்டு பொருட்கள் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கடுத்து இரு பெற்றோர்களையும் இழந்த மாணவர்களுக்கு உயர்கல்வியில் ஒரு சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா போதைப்பொருள் பயன்பாட்டை ஒழிக்க ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஆட்சியர் தலைமையில் ஒரு மனநல ஆலோசகர் ஆலோசகர், ஒரு சுகாதார அதிகாரி, ஒரு போலீஸ் அதிகாரி மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனத்தைச் சேர்ந்த ஒரு உறுப்பினர் ஆகியோரை கொண்ட தனிக்குழு அமைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தனியார் நிர்வாகங்களால் நடத்தப்படும் விளையாட்டு பள்ளிகள், முன்தொடக்க பள்ளிகள், நர்சரிகள், மழலையர் பள்ளி போன்றவற்றின் செயல்பாட்டை கண்காணிப்பதற்கு ஒரு விரிவான ஒழுங்குமுறை உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அந்த பரிந்துரை. இது எல்லாமே இருக்குது. இதை தாண்டி வேறு எதனாச்சும் அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். முக்கியமாக பார்த்திங்கன்னா டெட் எக்ஸாமை வந்து கடுமையாக்க வேண்டும் அப்படின்லாம் நமக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. மேலும் ப பல்வேறு நியூஸ் இது எல்லாமே வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.